தலைவராக இருக்கார், அவர் இப்படி பேசலை. நான் ஒருபோதும் நாங்கள்லாம் வந்து கன்னட படத்தை இங்கே திரையிட மாட்டோம்னு சொல்லலை. அந்த படத்தெல்லாம் நாங்கள் திரையிட விட்டோமே, அதுக்கு காட்டுற நன்றி கடனான்னு தான் நாங்கள் கேட்டோம். நீங்கள் படத்தை தவிர வேறு என்ன எங்கள் அண்ணனை செய்ய முடியும்? கமலஹாசனை நீங்கள் அச்சுறுத்துங்கிறது ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் அச்சுறுத்துறதை தான் நாங்கள் பார்ப்போம். திரையுலகம் பின்னாடி நிற்கிதோ இல்லையோ, ஒட்டுமொத்த tamil இனமும் அவர் கூட நிற்கும். தன்மானமிக்க tamil மகன் எவனுமே எங்கள் அண்ணனுக்கு ஆதரவாக தான் நிற்பான். ஏன்னா அது கமலஹாசன் ஒரு ஆள் கிடையாது. அந்த கருத்து tamil வரலாற்று உண்மை. அந்த கருத்தின் பக்கம் ஒவ்வொரு மான tamil மகனும் நிற்பான், tamil மக்கள் நிற்பாங்க. அதுதான் இங்கே முக்கியமானது. இப்போ அதில் வந்து நீங்கள் ஒரு தனி மனிதனை அச்சுறுத்துறீங்க அப்படின்னு எடுத்துட்டா உங்கள் ஒரு கெடுவாய்ப்பாக அவருடைய படம் உங்கள் கையில் இருக்குது. இப்போ அந்த பகுதியில் எங்களுக்கு என்ன, அந்த மாநிலத்தில் ஓடலைன்னு போயிட்டு போகுது, அவ்வளோ தானே. மற்ற மாநிலத்தில் பார்த்து கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ அது வந்து அதை அப்படி எடுத்துக்கிற முடியாது. அது அந்த மாதிரி இந்த